ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஈஸியான மெத்தடில் லட்டு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெஷர்மெண்ட்லேயே ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக லட்டு வந்து நல்லாவே வரும். கடலை மாவு வந்து 3 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 கப்பு மாவுக்கு பார்த்திங்கன்னா 2லேருந்து 2.5 அளவுக்கு தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டியாக எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா தண்ணியாக இருக்கணும். இது வந்து நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இந்த மாவை எந்த அளவுக்கு கரைக்கணும்னா கரண்டிலேருந்து ஊற்றுறப்ப நல்லா டாட் டாட்டாக கேப் விட்டு சொட்டுற மாதிரி இருக்கணும். அதான் இதோட அளவு. ரொம்பவும் தண்ணியாகவும் ஊற்றி கரைக்கக்கூடாது. உங்ககிட்ட பூந்தி பொரிக்கிற கரண்டி இருந்தால் நீங்கள் அதுலேயுமே செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த பைப்பிங் பேக்கில் கூட நம்ம செய்யலாம். இதுவே வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பைப்பிங் பேக்கில் வந்து கரைச்சி வச்ச மாவை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கணும்னா ஒரு 2-3 பைப்பிங் பேக்கை வச்சு நீங்கள் ஸ்டார்டிங்லேயே எல்லாத்தையும் ஃபில் பண்ணி பேக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சுட்டு எடுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். பூந்தி பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து போட்டு பாருங்கள், நல்லா புஸ்ஸுன்னு மேலே கிளம்பி வரணும். அந்த டைமில் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பைப்பிங் பேக்கில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஹோல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும். கட் பண்ணிவிட்டு நல்லா வானலை சுற்றி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா டாட் டாட்டாக விழும். இந்த பூந்தியை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட் உடனே எடுத்துடணும். நல்லா மொறு மொறுன்னெலாம் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும். ஒரு 30 செகண்ட் தான் அதுக்கு டைமு, அதுக்குள்ளே எடுத்துடணும். இதே மாதிரி தான் ஊற்ற ஊற்ற எடுக்க எடுக்க இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பூந்தியை எல்லாத்தையுமே பொரித்து எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து கொஞ்சமாக ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து ஜஸ்ட்டு 1 செகண்ட் மட்டும் அதை அரைச்சி எடுங்க. ரொம்ப அரைக்கக்கூடாது, லைட்டாக அரைச்சி எடுங்க. லட்டில் சேர்க்கறதுக்காண்டி நெய்யில் வந்து முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா வறுத்துட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சர்க்கரை பாகு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்ப்போம். 1 கப் கடலை மாவுக்கு 1/2 கப் அளவு சர்க்கரை தான் மெஷர்மெண்ட். ஸோ நான் 3 கப்பு போட்டதுனால 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா 1 கப் சர்க்கரைக்கு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் 1.5 கப் போட்டதுனால 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏலக்காவும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறமா கையில் இந்த மாதிரி 2 விரலை ப்ரெஸ் பண்ணி எடுங்க. அது நல்லா ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். அதுதான் கரெக்டான பதம். கொஞ்சமாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போது சர்க்கரை பாகை வந்து சூடாகவே அந்த பூந்தியில் சேர்த்துக்கோங்க. ஆரம்பத்திலே எல்லா சர்க்கரை பாகையும் சேர்க்காதீங்க, சில நேரத்தில் தண்ணியாகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முக்கால் அளவு மட்டும் பூந்தியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதை ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஊற விடுங்க. பூந்தியில் நல்லா இறங்கி வரும். இப்போது பூந்தி நல்லாவே ஊறிடுச்சு. கொஞ்சம் இதமான சூடாக தான் இருக்கும். அந்த டைம்லேயே வந்து நல்லா லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அழுத்தி பிடிங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 30 லட்டு போல் வந்துச்சு. லட்டு நல்லாவே சாஃப்டாகவும் இருந்தது, டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு வந்து பூந்தி பிடிக்க முடியல, ரொம்ப சர்க்கரை பாகு அதிகமாகிடுச்சுன்னா மறுபடியும் பூந்தியை வந்து பொரிச்செடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் லட்டு பிடிக்க வரும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து லட்டை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா, பாய்.